ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கிறீர்கள்? இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படி போய்க்கொண்டிருக்கிறது? ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் என்று நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 9வது அதிகாரம் 6ஆம் வசனம். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். ஆம் பிரியமானவர்களே, அர்ப்பணிப்பு தேவ திட்டத்தை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தும் என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். இங்கே பரிசுத்த பவுல் சவுலா இருந்த அந்த நாட்களிலே தேவன் அவனுடைய வாழ்க்கையிலே இடைப்பட்டார். அவன் சவுலா இருந்த பொழுது சபையை பாழ்படுத்தி கொண்டிருந்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் செயல்பட்டு கொண்டிருந்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளை அழிக்கும்படி அவன் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே இயேசுவானவர் இடைப்பட்ட பொழுது அவன் இப்படியாய் ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று ஆண்டவரிடத்திலே கேட்ட பொழுது, நீ பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே நீ செய்ய வேண்டியது உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லி அவனை ஒரு பரிசுத்த பவுலாக ஆண்டவர் மாற்றினார். ஆம், அவனுடைய வாழ்க்கை தலைகீழாக மாற்றப்பட்டது. ஆண்டவருக்கு விரோதமாய் இருந்தவன் ஆண்டவருடைய ஊழியங்களை செய்கிறவனாக மாறிப்போனான். எல்லாவற்றிற்காகவும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவனாக, எதை இழந்தாலும் தேவனுடைய சத்தியத்தை வெளிப்படுத்துகிறவனாக, ஒரு பரிசுத்தமுள்ளவனாக அவன் முன்னேறி போனதை வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நீங்கள் கூட பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணித்து விடுங்கள். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று அவருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சில தவறுகள் இருக்கலாம், சில தேவையில்லாத காரியங்கள், சில பாவங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில காணப்படலாம். இன்று அவைகளையெல்லாம் ஒதுக்கிவிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இத்தனை தவறுகள் இருக்கிறது. இன்று இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த சத்தியத்தை நான் கேட்டேன். இன்று என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன், எப்படி நான் மாற முடியும் என்பதை எனக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையுமே ஆண்டவர் மாற்றுவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார்.
சபையை பாழ்படுத்தி கொண்டிருந்த ஒரு சவுலை சபையை கட்டுகிற பவுலாக என் ஆண்டவராலே மாற்ற முடியுமானால் உங்களையும் அவர் மாற்றுவார். வேதத்திலே சகேயு என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். எல்லோரும் அவனை பாவி என்று அழைத்தார்கள். உண்மையாகவே அவன் பாவியாகத்தான் இருந்தான். ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில இடைப்பட்டார். அவன் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்த பொழுது பாவியாக இருந்த அவன் ஆபிரகாமின் குமாரனாக மாறிப்போனான். ஆம், ஒரு ரட்சிக்கப்பட்டவனாக, ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவனாக அவன் மாறிப்போனான். அவன் வாழ்க்கை குறித்து இன்றும் நம்மில் அநேகர் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அர்ப்பணிப்பு தேவனுடைய திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்தும். அர்ப்பணிப்பு உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும். அர்ப்பணிப்பு ஆசீர்வாதமான வழியிலே உங்களை கொண்டு செல்லும் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அவருடைய சித்தத்துக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலே அர்ப்பணிப்பு தேவ திட்டத்தை வெளிப்படுத்தும் என்கிற சத்தியத்தை இந்த காலை வேளையிலே நீர் வெளிப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்வீராக. தங்களை பூரணமாக அர்ப்பணித்து ஒரு பவுலை போல சாட்சி பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ அவர்களுக்கு உதவி செய்வீராக. அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அர்ப்பணியுங்கள், அது உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும். ஆமேன்.